தொழிலாளர்கள் ஒருவன் சேனல் மூலமாக உங்கள் சில வந்து ரசிகர்களையும் பார்ப்பவர்களையும் சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அது மட்டுமின்றி தமிழக முதலமைச்சர் அருமை நண்பர் மு க ஸ்டாலின் அவர்கள் மூவாயிரம் ரூபாய் ரேஷன் அட்டையில் கொடுத்தார்கள். அதனால் வந்து தமிழர் மட்டும் வாங்கல, இஸ்லாமிலும் வந்து இஸ்லாமிலும் கிறிஸ்தவர்களுக்கும் இதுதான் பாகுபாடு இல்லாம தமிழக முதலமைச்சர் அதை கொடுத்தார் என்றால் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவிப்பதில் நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமில்லை, நான் இந்த சங்கத்தின் தலைவராக இருந்தால் தலைவராக இருந்து எல்லா எங்கள் சங்க உறுப்பினருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து தமிழக முதலமைச்சருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உங்களால கோடான கோடி ஜனங்கள் இந்த பொங்கலை கொண்டாடுறதுல மூணாயிரம் வைத்து அவர்கள் அரிசியும் சர்க்கரையும் மூணாயிரமும் கொடுத்து இனிய பொங்கலாக கொண்டாடும்படி சொன்ன தமிழ்நாடு முதலமைச்சருக்கு மீண்டும் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். நன்றி, நன்றி, நன்றி.